வா, மைக் அவன்கிட்ட தான் இருக்கு. ஃபோன் அடிப்பா, அவனுக்கு ஃபோன் அடிப்பா. கொஞ்சம் பாப்பா, கொஞ்சம் சைடில் போயிடுங்க, அப்படியே போயிடுங்க மச்சான். கொஞ்சம் நல்லா போயிடுங்க, சைடில் போயிடுங்க.
சார், லைட்டாக அப்படி வாங்க, கொஞ்சம் லைட்டாக.
என்ன வயசுமா?
58, 57, 57 முடியுது.
ரிட்டையர்மெண்ட் இதில் 60ஆ? எப்படி நான் பைக்கில் போக முடியும்?
ஆஃபீஸுக்கு.
தாசில்தார் டீம் கலெக்டர்.
கிட்ட விடாங்க.
ஓகே.
ஜூம் போயிட்டு கிட்ட விடாங்க.
ம், ஓகே.
அண்ணா, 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 ப்ளீஸ், ப்ளீஸ், கரெக்டாக.
சார், கலெக்டர் சார், எவ்வளோ?
கரெக்டுண்ணா.
எல்லாமே ஹெல்ப் பண்ண.
எனக்கும் புரியுதுண்ணா.
சிறப்பு காவல் உதவி ஆய்வாளராக பணியாற்றிய தமிழ்ச்செல்வன் அவர்கள், அவருக்கு வயது 50. காவல் கண்காணிப்பாளராக விழுப்புரம் அலுவலகத்திலே பணியாற்றிய அவர் இருசக்கர வாகன விபத்தில் அலுவலகத்திற்கு செல்கிற பொழுது உயிர் நீத்ததை அறிந்த தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவருடைய 30 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு ஆறுதலாக இந்த நிதி அதை இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் எஸ்பி அவர்களும் வழங்கியிருக்கிறோம். அவருக்கு இரண்டு பிள்ளைகள்.
அவருடைய துணைவியார் அவருடைய பிள்ளைக்கு வேலை வாய்ப்பினையும் கேட்டிருக்கிறார். அதையும் மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக வெகு விரைவில் அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்படும். உண்மையிலேயே அவருடைய துணைவியார், இழந்து வாழுகிற துணைவியார் ஜெயலட்சுமி அவர்களுக்கு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய சார்பாக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய இரண்டு பிள்ளைகளும், ஒருவர் மருத்துவர் படிக்கிறார், ஒருவர் தனியார் இதிலே பணியாற்றுகிறார். அவர்கள் இருவரும் சிறந்து விளங்குவதற்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆதரவோடு மாவட்ட ஆட்சியருடைய இங்கே மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுடைய கண்காணிப்போடு சிறப்பாக செயல்படுத்தப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எங்கள் வீட்டுக்கார் பேர் தமிழ்ச்செல்வன்.
மைக்
விபத்தில் வேலைக்கு போகக்குள்ள விபத்தில் இறந்துட்டாரு.
பா, உள்ள விடாதப்பா, கேமரா ஜூம் போயேன்பா.
அதனால் எங்களுக்கு ஸ்டாலின் முதலமைச்சர் எங்களுக்கு பொன்முடி மூலிமா பொன்முடி மினிஸ்டரும் சேர்ந்து எங்களுக்கு உதவி செய்கிறார். எங்கள் குடும்பத்துக்கு உதவி செய்கிறார். எங்கள் பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமாண்ணா, லைட்டாண்ணா.
கோடி கோடி அவங்களுக்கு புண்ணியம். அவங்கள நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். நன்றி அவங்களுக்கு. அவங்களுக்கு எந்த ஜென்மத்துலேயும் நான் அவங்கள மறக்க மாட்டேன். அவங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. முதலமைச்சர் பொன்முடி ஐயாவுக்கும் நன்றி. ஸ்டாலின் அவருக்கும், ஸ்டாலின் மினிஸ்டர் அவருக்கும் நன்றி, நன்றி.
ஓகே ஓகே, சரிங்க.
என் பிள்ளைங்களாவே நன்றி.
திருப்ப.